பிருத்வியூ என்கின்ற ஒரு பிஜேபி ஐடி விங்கை சார்ந்த ஒருவரை இந்த கும்பலுக்கு மூளையாக செயல்பட்டிருப்பதாக பிஜேபி தரப்புலேருந்தே சொல்கிறாங்க. தங்க நகை வியாபாரிகள் பூராமே அவர்கள் நாடுறது யாரை நாடுறதுன்னு கேட்டிங்கன்னா இந்த கடத்தல் குருவிகளை தான்.
ம்.
இந்த குருவிகள் விமான நிலைய அதிகாரிகளின் துணையோடு தான் அந்த குருவிகள் கடத்துறான். சுங்கத்துறை அதிகாரிகளுக்கு தெரியாமல் இந்த கடத்தல் நடப்பதே இல்லை. இந்த சபீர் அலி என்ன பண்ணுறாருன்னா, பிருத்தியுடைய உதவியோடு அங்கே ஒரு கடையை எடுக்கிறார். எங்கே? ஏர்போர்ட்டில் 70 லட்ச ரூபா கொடுத்து. இந்த 70 லட்ச ரூபாயை துபாயில் இருக்கக்கூடிய இந்த கோல்டு மாஃபியாக்கள் தான் கொடுக்குறான். ஜிஎஸ் பாஸ், இந்த அடையாள அட்டை ஒரு 10 பேருக்கு கொடுத்துட்டா விமான நிலைய வளாகத்துக்குள்ளே எங்கே வேணால் போகலாம், எங்கே வேணால் வரலாம்.
அந்த பாஸை தான் இவங்க வாங்கியிருக்காங்க.
எந்த பாஸும் வாங்கியிருக்காங்க. இது கண்டிப்பாக மத்திய அரசாங்கத்தில் இருக்கக்கூடிய அதிகாரிகள் துணை இல்லாமல் இது வாங்க முடியாது. இந்த பாஸ் ஏற்பாடு செய்தவர் பிஜேபியினுடைய ஐடி விங்கு பிரித்யூ. இவர் அண்ணாமலைக்கு நெருக்கம். கல்யாணராமர் ஒரு ட்வீட் போடுறாரு, மணல் மாஃபியாக்கள் மட்டும் பிஜேபியில் இல்லை, தங்கம் கடத்துகிற மாஃபியாவும் உள்ளே இருக்கான்னு ஒரு ட்வீட் போடுறாரு. எப்படி அவருக்கு தெரிஞ்சிருக்கு, இல்லை கடத்த போகிறானுங்க, தங்கம் கடத்த போகிறானுங்க, கோல்டு பிஸ்னஸ் பண்ண போகிறானுங்க.
ம்.
ரெகுலராக நடக்குது மெட்ராஸ் ஏர்போர்ட்டில்.
ம்.
சார், மெட்ராஸ் ஏர்போர்ட்டில் இருக்கக்கூடிய அந்த சுங்கத்துறை, அதாவது DC, AC, assistant commissioner, inspector, இவரோட சொத்துப்பட்டியல் எடுத்தாலே பல கோடி சேரும். சபீர் அலியினுடைய இன்னொரு தொழில் போட்டியாளர் அங்கேயே இருக்கார். எங்கே?
விமான நிலையத்துக்குள்ளேயே.
விமான நிலையத்திலே இருக்கார், துபாயில் இருக்கார்.
ம்.
அவர்களால் இவர் காட்டி கொடுக்கப்பட்டிருக்கார். போலீஸ் தேடப்பட்டு சிறையில் அடைக்கப்பட வேண்டிய பொருளாதார குற்றவாளி ஹரீஷ் நிற்கிறார். அதே போல் சுரானா, இப்போ பிரித்யூ, பல பேர் இருக்காங்க. நம்ம இவர் சொல்லிகிட்டே இருக்கார், பட்டியல் கொடுக்குறாரு. சூர்யா,
ம்.
சூர்யா சிவா தான் பெரிய பட்டியல் கொடுத்துட்டே இருக்கார்.
Golden Sands நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய அரசியல் களம் நிகழ்ச்சிக்காக நம்முடன் இணைந்திருப்பவர் மூத்த பத்திரிகையாளர் tamizha tamizha pandian அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
நேற்று பார்த்தீங்கன்னா சென்னை விமான நிலையத்தில் கிட்டத்தட்ட 267 கிலோ தங்கம் வந்து பறிமுதல் செய்யப்பட்டிருக்கு. இந்த கடத்தல் கும்பலுக்கு பின்னாடி யார் சார் இருக்காங்க? இதோட முழு பின்னணி என்ன?
பிருத்வியூ என்கின்ற ஒரு பிஜேபி ஐடி விங்கை சார்ந்த ஒருவரை இந்த கும்பலுக்கு மூளையாக செயல்பட்டிருப்பதாக பிஜேபி தரப்புலேருந்தே சொல்கிறாங்க. எப்படின்னா, நீங்கள் இந்த தங்க கடத்தல் என்பது துபாய் தான் தலைமையகம்.
ம்.
துபாய்க்கு எங்கேருந்து தங்கம் வருதுன்னு கேட்டால் சவுத் ஆப்பிரிக்கா நாடுகளில் உள்ள தங்கச் சுரங்கத்திலிருந்து வருது.
ம்.
இந்தியாவில் இருக்க விற்கக்கூடிய தங்கத்தில் பாதி அளவு தான் விலை துபாய் மார்க்கெட்டில், ஓப்பன் மார்க்கெட். இங்கு எந்த விதமான வரியும் கிடையாது. துபாயில் எதை வேண்டுமானாலும் ஏற்றுமதி செய்யலாம், எதை வேண்டுமானாலும் இறக்குமதி செய்யலாம். அப்போது தங்கத்தினுடைய வரி விலை இந்திய மார்க்கெட் இது கணக்கில் இட்டால் நீங்கள் அங்கே 50% அளவுக்கு தான் இந்த தங்கத்தினுடைய விலை. அதனால தான் மிக சாதாரணமாக எல்லாருமே நீங்கள் அந்த மாஃபியாக்கள் பூராமே தங்க கடத்தில் ஈடுபடுவதற்கு அதுதான் காரணம்.
ம்.
என்ன சொல்லப்போனால் நம்ம லைக்கா சுபாஸ்கரன் மிகப்பெரிய அளவில் துபாயில் கோல்டு மார்க்கெட்டில் அவர் ஒரு நம்பர் 1.
ம்.
அவருக்கு வந்து நிறைய மைன்ஸ் இருக்குது. எங்கே? சவுத் ஆப்பிரிக்காவில். சவுத் ஆப்பிரிக்காவில் உற்பத்தி செய்யப்படுகிற அந்த தங்கங்களை துபாய் ஓப்பன் மார்க்கெட்டில் விற்பதுக்கு அவருக்கு ஒரு பெரிய நெட்வொர்க் இருக்குது. அப்போது இது சாதாரண வியாபாரமாக மாறி போச்சு பெரிய பெரிய கார்ப்பரேட்டுகளுக்கு. இப்போ இதில் என்னென்னா, தமிழ்நாட்டில் குறிப்பாக சென்னையில் தங்கத்தினுடைய தேவை அதிக அளவு. மக்கள் சேமிப்பு பணத்தை விட ஒன்று நிலத்தில் போடுவான், இல்லை தங்கத்தில் போடுவான். அப்போ ஒரு வீட்டில் பெண்களை பொறுத்தவரை குறைந்தது ஒரு 50 பவுனாவது இல்லாத குடும்பங்களே இல்லை. இதை தெரிந்து கொண்ட நீங்கள் தங்க நகை வியாபாரிகள் பூராமே அவர்கள் நாடுறது யாரை நாடுறதுன்னு கேட்டிங்கன்னா இந்த கடத்தல் குருவிகளை தான்.
ம்.
இந்த குருவிகள் விமான நிலைய அதிகாரிகளின் துணையோடு தான் அந்த குருவிகள் கடத்துறான்.
நடவடிக்கை எடுத்திருப்பது சுங்கத்துறை அதிகாரிகள்.
அது நீங்கள் அதாவது போலீஸ் ஸ்டேஷனில் சாராயம் விற்கிறான்ல, சாராயம் விற்கிறவன் வழக்குக்காக ஒரு ஆளை கையில் வச்சுருப்பான்.
ம். ம்.
மாதம் ஒரு கேஸ் கொடுத்துட்றேன். யாருக்கு? இன்ஸ்பெக்டர் பேசிடுவான், ஐயா நான் அந்த ஏரியாவில் சாராயம் விற்றுக்கிறேன், மாதம் உங்களுக்கு ஒரு கேஸ் கொடுத்துட்றேன். ஒருத்தர் ஜெயிலுக்கு போகிறதுக்கு ஒருத்தர் ரெடியாக இருப்பான், பெயில் எடுப்பதற்கு ஒரு வக்கீல் இருப்பார். ஆனால் சாராய வியாபாரம் காவல்துறை அதிகாரிகளோடு மேலதிரி கேட்டாயா கேஸ் போட்டாயா பிடிச்சிட்டாயா அவனை, இவங்க விற்றுட்டே இருப்பான். இதுதான் சுங்கத்துறையிலே அதுதான் நடவடிக்கை. சுங்கத்துறை அதிகாரிகளுக்கு தெரியாமல் இந்த கடத்தல் நடப்பதே இல்லை. சுங்கத்துறை அதிகாரிகளின் துணையோடு தான் இந்த தங்க கடத்தல் சென்னை விமான நிலையத்தில் நடக்குது.
ம்.
உதாரணத்திற்கு நீங்கள் இப்போ இந்த வழக்கில் மாட்டின சபீர் அலி. இந்த சபீர் அலி என்ன பண்ணுறாருன்னா, பிருத்தியுடைய உதவியோடு அங்கே ஒரு கடையை எடுக்கிறார். எங்கே? ஏர்போர்ட்டில் 70 லட்ச ரூபா கொடுத்து.
ம்.
இந்த 70 லட்ச ரூபாயை துபாயில் இருக்கக்கூடிய இந்த கோல்டு மாஃபியாக்கள் தான் கொடுக்குறான். இந்த 70 லட்ச ரூபா கடை தேவையே இல்லை.
ம்.
அவன் என்ன விற்க போகிறது இல்லை, எந்த பொருளும் அந்த கடையில் விற்க போவது இல்லை.
சும்மா டம்மிக்குன்னு ஒரு பொம்மை ஷாப் ஓப்பன் பண்ணிட்டாங்க.
70 லட்ச ரூபாய்க்கு வங்கி வட்டி எவ்வளோ தெரியுமா?
ம்.
நீங்கள் 60,000 ரூபா. எவ்வளவு? ஒரு நாளைக்கு 2,000 ரூபா. அந்த கடையில் பொம்மை கடையில் 2,000 ரூபா விற்குமான விற்காது. ஏன்னா அதில் குறைந்தது 5லிருந்து 10 பேர் வரை அந்த கடை ஊழியர்களாக விமான நிலைய அதிகாரிகளால் அவர்களுக்கு உள்ளே வர்றதுக்கு வெளியில் போவதற்கான அனுமதி சீட்டு கொடுக்கப்படுது.
ம்.
இதை விட விமான அதாவது ஓடுதளம் வரை செல்லுகிற பாஸு, GS pass, அந்த ஒரு இது இந்த அடையாள அட்டை ஒரு 10 பேருக்கு கொடுத்துட்டா விமான நிலைய வளாகத்துக்குள்ளே எங்கே வேணால் போகலாம், எங்கே வேணால் வரலாம்.
அந்த பாஸை தான் இவங்க வாங்கியிருக்காங்க.
எந்த பாஸும் வாங்கியிருக்காங்க. இது கண்டிப்பாக மத்திய அரசாங்கத்தில் இருக்கக்கூடிய அதிகாரிகள் துணை இல்லாமல் இது வாங்க முடியாது. இதுக்கு பிருத்திவியோ உதவி செஞ்சுருக்கார்.
ம்.
இந்த கடையும் டம்மி, பாஸும் டம்மி, சபீர் அலியும் டம்மி. ஏன்னா தங்கம் கடத்துவதற்காகவே சபீர் அலி, பிருத்தியோ, இன்னும் 10 பணியாட்கள் அத்தனை பேருமே அங்கே பணியில் அமர்த்தப்பட்டாங்க. இவங்க பாஸ் எங்கே இருக்கார்?
துபாய்.
துபாயில். இன்னொரு விஷயம் என்னென்னா, துபாயிலேருந்து கொழும்பு, கொழும்புலேருந்து சென்னை, கொழும்புலேருந்து வர விமானத்தில் செக்கிங்கே இருக்காது. நானே இப்போ வந்திருக்கேன்.
ம்.
ஏன்னா எல்லா பொருளும் இந்தியாவோட அங்கே விலை ஜாஸ்தி. எங்கே?
ஸ்ரீலங்காவில்.
ஸ்ரீலங்காவில், கொழும்புல. அப்போது கொழும்பு விமானத்தில் நானே 2 தடவை வந்திருக்கேன். என் பையன் தொட்டு கூட பார்க்கல.
ம்.
ஏன்? இங்கே விற்கிற விலையை விட அங்கே கொழும்புல விலை அதிகம். அப்போ எவனும் அதை எடுத்துகிட்டு வர மாட்டான். ரெண்டாவது, கொழும்புல இந்த குருவிகள் தான் தங்கம் எடுத்துகிட்டு வருவான். அதுக்கு கொழும்பு போய் வர வேண்டிய அவசியமே இல்லை. நேரடியாக துபாய் டு சென்னை. இங்கே செட்டிங்ஸ் இருந்தால் தான் கோல்டு வரும், செட்டிங்ஸ் இல்லைன்னா கோல்டு வராது.
ம்.
அப்போது கடத்தல்காரனுடைய சொர்க்க பூமி சென்னை. சில அதிகாரிகள்லாம் ஓய்வு பெற்ற கஸ்டம்ஸ் அதிகாரிகளுடைய சொத்துப்பட்டியல் எடுத்து பார்த்தீங்கன்னா தெரிஞ்சு போயிடும்.
ம்.
பல கோடி ரூபாய்க்கு அவர்களுக்கு இந்த கடத்தல் தங்கத்தில் பல கோடி ரூபாய். நீங்கள் அவங்க தான் அதிகாரி வரும்போதே எனக்கு இன்றைக்கி 8 மணி நேரம் டியூட்டி, என்னுடைய வழியாக பாருங்க, என்னுடைய வழியாக வாங்க. அப்போ அங்கே இருக்கக்கூடிய ஒரு 5 வழியில் 5 வழி வரக்கூடிய வழிகளில் இருக்கக்கூடிய அதிகாரி, அவருக்கு மேலதிகாரி, அவருக்கு மேலதிகாரி, அத்தனை பேருமே தங்களுடைய ஆட்களுடைய வருகைக்காக காத்திருப்போம். ரெகுலராக நடக்குது மெட்ராஸ் ஏர்போர்ட்டில்.
ம்.
சார், மெட்ராஸ் ஏர்போர்ட்டில் இருக்கக்கூடிய அந்த சுங்கத்துறை அதாவது DC, AC, assistant commissioner, inspector, இவரோட சொத்து பட்டியல் எடுத்தாலே பல கோடி சேரும். சபீர் அலிக்கு 167 கோடி ரூபாய்க்கு இப்போ கடத்தினதா சொல்லியிருக்காங்க சபீர் அலி.
ம்.
அப்போது 167 கோடி ரூபாய்க்கு எத்தனை முறை போயிருப்பார்? அப்போ சுங்கத்துறை அதிகாரி இல்லையாங்க? சுங்கத்துறை அதிகாரி பணியில் இல்லையா? இருந்திருப்பார், இருந்திருக்க மாட்டாரா? இருந்திருப்பார். தொழில் போட்டியால் அவர் காட்டி கொடுக்கப்பட்டிருக்கார். யார்?
ஓகே, அங்கேயே காம்படிஷன் இருக்கு.
காம்படிஷன் இருக்கு.
ம்.
நீங்கள் நம்ம சபீர் அலி இருக்கார்ல, சபீர் அலியினுடைய இன்னொரு தொழில் போட்டியாளர் அங்கேயே இருக்கார்.
ம்.
எங்கே?
விமான நிலையத்துக்குள்ளேயே.
விமான நிலையத்திலே இருக்கார், துபாயில் இருக்கார்.
ம்.
அவர்களால் இவர் காட்டி கொடுக்கப்பட்டிருக்கார். இல்லைன்னா என்ன 167 கோடிக்கு பதிலாக 375 கோடி ரூபாய்க்கு செஞ்சிருப்பார்.
ம்.
ஒரு தனி நபர் 167 கோடி ரூபாய்க்கு தங்கம் கடத்துறாருன்னா ஏர்போர்ட் இன்டெலிஜென்ஸ் என்ன பண்ணான்? DRI, director of revenue intelligence ஒன்று இருக்குது. அதில் ஒரு நேர்மையான அதிகாரி இருந்தார், ராஜன் ஒருத்தர், நேர்மையான அதிகாரி. நீங்கள் இந்த டிஆர்ஐயில் லஞ்சம் வாங்கினாலும் ஜெயிலுக்கு போகணும், வாங்கலைனாலும் ஜெயிலுக்கு போகணும்.
ம். அது எப்படி?
அதான் ஆச்சரியமாக கேட்குறீங்க. அது எப்படி?
ம்.
வாங்கினா தான் ஜெயிலுக்கு போகணும், வாங்கலைனாலும் ஜெயிலுக்கு போகணும்.
ம்.
அதுக்கு உதாரணம் டிஆர்ஐ. அதாவது ஒரு டைரக்டர் ஆஃப் ரெவன்யூ இன்டெலிஜென்ஸே அதிகாரி ஜெயிலுக்கு போகிறாரு பணம் லஞ்சம் வாங்காமல். பூரி வைத்து பிடிக்கப்பட்டார். டிரைவர் போய் கொடுக்குறான் அவர்கிட்ட. டிரைவருக்கு 10 லட்ச ரூபா. எவ்வளவு? இந்த பொருளை கொண்டு உங்கள் அதிகாரிகிட்ட கொடுத்துரு. அவர் வாங்கி பிரிக்கும்போது அது லஞ்சம். அதிகாரி பூரா டிரைவர் கொடுத்து வாங்கி கேமராவுக்கு முன்னாடி பிரிப்பான். அவர் கைது செய்யப்படுகிறார். அவர் நேர்மையாக இருந்து அவருக்கு அவார்டு கொடுக்க போகிறாங்க. சுங்கத்துறைக்கு பல கோடி ரூபா வருமானம், பல கோடி ரூபா கைப்பற்றியிருக்கார். ராஜன்னு பேர். அந்த ராஜன் கைது செய்யப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்ட பிறகு அவங்க அம்மா செத்து போகுது. எப்படி? கேவலத்தில். நேர்மையான மகனாக பெற்ற ஒரு கிறித்துவ குடும்பம். இந்த எப்படி இருக்குன்னு பாருங்க. இந்த நாடு கேவலமாக இருக்கு. லஞ்சம் வாங்காதனால பொறி வைத்து பிடிக்கப்பட்டார். அவர் இடத்துக்கு இன்னொருத்தர் வர்றார். அதே போல் நம்பி நாராயணன் இஸ்ரோ விஞ்ஞானி ஒருத்தர். எனக்கு ரெண்டு பேர் தான் ஞாபகம் வருது.
ம்.
இஸ்ரோ விஞ்ஞானி கிரையோனிக் ஜெனிக்னு ஒரு ராக்கெட் தொழில்நுட்பத்தை இவரை கண்டுபிடிச்சிட்டார். அது வரைக்கும் இவங்க அமெரிக்காவில் தான் அந்த கிரையோஜெனிக் ராக்கெட் அந்த தொழில்நுட்ப இன்ஜினை வாங்கிட்டு இருந்தாங்க. இவர் கண்டுபிடிச்சோன்னையும் இவர் லஞ்சம் வாங்கிட்டார், மாலத்தீவுலேருந்து ஒரு பொண்ணோட தொடர்பில் இருந்தார், ராக்ஸி வித்திரா முடிச்சு ஜெயிலில் போட்டாங்க.
லஞ்சம் வாங்கினாலும் இந்தியாவில் ஜெயிலுக்கு போகணும், வாங்காமல் இருந்தால் அதாவது வாங்கினா தப்பிச்சுக்கலாம், வாங்காமல் இருந்தால் ஜெயிலுக்கு போயாகணும்.
ம்.
அதுதான் இந்தியா. இப்போ நம்ம சபீர் அலியும் அவருடைய பணியாட்களும் 70 லட்ச ரூபா கொடுத்து ஒரு பொம்மை கடையை வச்சுட்டு இவர்கள் அந்த பாஸ் விமான நிலைய ஓடுதளம் வரை சென்று வருகிற பாஸில் குருவிகள் வருகிற பொழுது குருவிகள்கிட்ட பொருளை தன்னுடைய கை வசம் கைப்பற்றுறது. இதுக்காக தான் இந்த பாஸ். இந்த பாஸ் ஏற்பாடு செய்தவர் பிஜேபியினுடைய ஐடி விங்கு பிரித்யூ. இவர் அண்ணாமலைக்கு நெருக்கம். அண்ணாமலைக்கு நெருக்கம் இல்லாமல் இந்த வேலையை செய்யவே முடியாது.
ம்.
இங்கே பாஸே தமிழ்நாட்டினுடைய மோடியே யார்? அண்ணாமலை தான்.
அண்ணாமலை இதில் தொடர்பு படுத்தி தான் பார்க்கணுமா?
அண்ணாமலை தொடர்பு இல்லாமல் இந்த வேலை நடந்திருக்க வாய்ப்பு இல்லை.
ம்.
இங்கே இப்போ முதலமைச்சர் இருக்கிறாரு. முதலமைச்சருக்கு தெரியாமல் அரசு நிர்வாகத்தில் ஒரு வேலை நடக்குது அப்படின்னா நம்ப முடியாது. இதை கண்காணிப்பதற்கு தான் ஐஜி இன்டெலிஜென்ஸ் இருக்கார், உளவுத்துறை ஐஜி இருக்கார், ஏடிஜிபி இருக்கார், ஹோம் செக்ரட்டரி இருக்காங்க.
ம்.
இத்தனை பேரையும் மீறி ஒரு அதிகாரியோ அமைச்சரோ ஒரு பெரிய அளவில் எந்த முறைகேடும் செஞ்சிட முடியாது. செஞ்சு முடித்தோன்னே 24 மணி நேரத்தில் சிஎம்க்கு நோட் போயிடும். அதே போல தான் பிரித்தியுடைய பின்னணியில் அண்ணாமலை இருக்கார். அண்ணாமலை தெரியாமல் நீங்கள் அந்த கடையோட, ஏன்னா சுரானா எக்ஸ்போர்ட்னு ஒரு மார்வாடி மவுண்ட் ரோட்டில் 3000 கோடி ரூபா ஏமாற்றிருக்கான்.
ம். ம்.
எவ்வளவு? 3000 கோடி. நான் எந்த அடிப்படையில் சொல்கிறேன்னு நீங்கள் ஆதாரங்களை அடுக்கிற நீங்கள் பார்த்துங்க. 3000 கோடி ரூபா வங்கி ஏமாற்றிருக்கான். அவன் மேலே சிபிஐ வழக்கு. அவன் தான், அவனுடைய ஆட்கள் தான் பிஜேபியுடைய ஐடி விங்குக்கு சம்பளம் கொடுத்து, இடம் கொடுத்து, ஆட்களை கொடுத்து, அவர்களுக்கு மாதம் மாதம் எல்லாம் கொடுத்து வச்சவர் யார்? யார்? சுரானா எக்ஸ்போர்ட் ஒரு மார்வாடி. இந்த மார்வாடி அண்ணாமலைக்கு நெருக்கம். அவர் ஏன் அண்ணாமலைக்கு ஆதரவு IT wing நடத்துகிறாரு? ஒன்று. ரெண்டாவது ஹாருத்ரா கோல்டு ஃபைனான்ஸ், ஹாரிஷ் ராஜசேகர், நீங்கள் இவங்க பூராம 5000 கோடி ஏமாற்றப்பட்டிருக்கு. ஏறக்குறைய 1 லட்சம் பேர்ட்ட. இவர் போலீஸ் தேடுது, டிஜிபி தேடிட்டு இருக்கார். பெரிய பொருளாதார குற்றவாளி. இந்த பொருளாதார குற்றவாளி விளையாட்டு அணியினுடைய மாநில செயலாளராக அண்ணாமலை நியமிக்கிறார்.
ம்.
நியமித்து பிரதமர் மோடி வரவேற்கக்கூடிய வரவேற்பு குழுவில் நீங்கள் ஏர்போர்ட்டுக்கு உள்ளே நிற்கிறார். யார்? காவல்துறையால் தேடப்படுகிற குற்றவாளி ஹரீஷ்.
பிஜேபியினுடைய விளையாட்டு அணி மாநில யார் கொடுத்தது? இந்த ஏமாத்துனது தெரியாதா? பேப்பரில் வள்ளியா? சிசிபியில் வழக்கு இருக்கிறது தெரியாதா? மாநிலத்தில் அண்ணாமலைக்கு தெரியாமையா ஒருத்தர் விளையாட்டு அணி மாநில செயலாளர் வந்துட முடியும்? எப்படி வர முடியும்? அப்போது அவரும் பிரதமரை வரவேற்கிற வரவேற்புக்குள்ளே நீங்கள் ஏர்போர்ட்டுக்குள்ளே நிற்கிறார்,
ம்.
டிஜிபி வெளியே நிற்கிறார், டிஜிபி வெளியே நிற்கிறார். நீங்கள் டிஜிபி பொக்கே வச்சு நிற்கிறார் பிரைம் மினிஸ்டர் ரிசீவ் பண்ணுறதுக்கு, அது புரோட்டோகால். ஆனால் பிஜேபி துண்டோடு நிற்கிறார் யார்? ஹரிஷ். போலீஸ் தேடப்பட்டு சிறையில் அடைக்கப்பட வேண்டிய பொருளாதார குற்றவாளி ஹரிஷ் நிற்கிறார். அதே போல் சுரானா, இப்போ பிரித்தியு, பல பேர் இருக்காங்க. நம்ம இவர் சொல்லிகிட்டே இருக்கார், பட்டியல் கொடுக்குறாரு சூர்யா.
ம்.
சூர்யா சிவா தான் பெரிய பட்டியல் கொடுத்துட்டே இருக்காரு. பெண்களெல்லாம் படுக்கறை கூப்பிடுறாங்க ஏங்கிறார். நம்ம அதுக்குள்ளே போக வேண்டாம். அப்போது இந்த தங்க கடத்தல் என்பது 137 கோடி ரூபாய்க்கு தங்கம் கடத்தப்பட்டிருக்குன்னா இது ஒரு 2 மாதம் 3 மாதத்துக்குள்ளே.
இதுக்கு அண்ணாமலைக்கு என்ன பங்கு இருக்குன்னு நினைக்கிறீங்க?
நீங்கள் அண்ணாமலைக்கு என்ன பங்கு, எவ்வளோ பங்கு, எப்போ கொடுத்தாங்க, எங்கே கொடுத்தாங்க, டாலராக கொடுத்தாங்களா, தங்கமாக, இதெல்லாமே சொல்ல முடியாது.
ம்.
அதை முதலே சொல்லிட்டேன். அண்ணாமலையினுடைய கவனத்துக்கு வராமல் யாரும் எந்த நிர்வாகியும் இது போன்ற எந்த வேலைகளும் செய்ய முடியாது. ஏன் செய்ய முடியாதுன்னா, நீங்கள் இங்கே ஒரு RSS புலனாய்வு குழு இருக்குது.
ம்.
இந்த புலனாய்வு குழு இவர்களையெல்லாம் கண்காணித்து கொண்டே இருக்குது. அதுக்கு தான் அமைப்பு செயலாளர் கேசவ விநாயகத்தை போடுறாங்க. எல்லா கட்சியிலையுமே மாநில தலைவருக்கு முழு அதிகாரம் வந்துடும். ஆனால் மாநில தலைவரை கட்டுப்படுத்தக்கூடிய அதிகாரம் ஒரே ஒரு கட்சி தான் வச்சுருக்குது, பிஜேபி. மாநில அமைப்பு செயலாளர் யார்? கேசவ விநாயகம். கேரளாவை சேர்ந்த கேசவ விநாயகம் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பிஜேபிக்கு அண்ணாமலைக்கு கண்காணிப்பாளர், அமைப்பு செயலாளர். அப்போது அமைப்பு செயலாளருக்கு தெரியாமல் ஒருத்தர் போஸ்டிங் போட முடியாது. பிருத்திவிக்கு அந்த போஸ்டிங்கு போட்டதை அண்ணாமலை கேசவ விநாயகம் தான்.
ம்.
அப்போது கேசவ விநாயகம் சைலண்ட், அண்ணாமலை அரசியல்வாதி. அப்போது பிருத்திவியினுடைய நடவடிக்கைகளை சபீர் அலி 2 பேரும் நீங்கள் ஏர்போர்ட்டுக்குள்ளே கடை எடுக்க, நீங்கள் பிஜேபி முஸ்லீம்களுக்கு எதிரான கட்சி இல்லையா?
ம்.
முஸ்லீம்களை பிடிக்காது. அப்போ எப்படி இது வாய்ப்பு, இது எப்படி நடந்தது, இந்த கடை எப்படி எடுக்கப்பட்டது?
ம்.
பிஜேபி இருக்கக்கூடிய முன்னணி மூத்த தலைவர்களுக்கு தெரியாது நடந்திருக்குமா? சபீர் அலியும் பிருத்வி ஒன்றாக சுற்றுவதை பிஜேபி சேர்ந்தவங்க பார்க்காம இருந்திருப்பாங்களா? சந்திக்கிறத பார்க்காம இருந்திருப்பாங்களா? ஆ, சபீர் அலியும் பிருத்திவியும் ஒரே காரில் போகாமல் இருந்திருப்பாங்களா? ஒன்றா ஹோட்டலில் சந்திக்காமல் சாப்பிடாம எப்படி? வாய்ப்பே இல்லை. சபீர் அலி வேறு, பிருத்வி வேறு அல்ல. 70 லட்ச ரூபாய்க்கு ஒரு கடை எடுப்பது சாதாரண விஷயம் இல்லை. விமான நிலையத்துக்குள்ளே பிஜேபியினுடைய ஆதரவு இருந்தால் தான் டெல்லியில் இருக்கக்கூடிய விமான நிலைய ஆணையரகம், அதாவது சிவில் சர்வீஸ் அமைச்சர் அலுவலகத்திலிருந்து நீங்கள் ரெக்கமெண்டேஷன் லெட்ரு, பிஜேபி லெட்டர் பட வந்தால் தான் அந்த கடை கொடுப்பான். ஸோ சாதாரணமாக கடையில் எடுக்க முடியாது.
அப்போ இது மேலிடம் தெரிஞ்சு நடந்திருக்கு.
மேலிடம் தெரியாமல் எப்படி நடக்கும்?
ம்.
பிருத்வியோ மேலிடத்தில் எனக்கு வேண்டியவர், அவர் வேலை கொடுங்க. அதில் பார்த்தா அது ஒரு இந்து பேர் இருந்திருக்கா? யார் பேர் இருந்திருக்கும்?
ம்.
ஆ, சபீர் அலி பேர் இருந்திருக்கும்ல.
ம்.
சபீர் அலி பேரை டெல்லியில் இருக்கக்கூடிய அமைச்சர், விமான போக்குவரத்துறை அமைச்சர், பிஜேபி சார்ந்தவர், உடன்பாடோடு தான் இந்த கடை கொடுக்கப்பட்டிருக்கு. அப்போ இதில் 7-8 பணியாளர்கள், 7-8 பணியாளர்களுக்கு அந்த பாஸ், அந்த மதிப்புமிக்க பாஸ், அந்த பாஸு கொடுக்கப்பட்டிருக்கு. இவர்கள் எப்போ வேணாலும் உள்ளே போகலாம், வரலாம், கடை பொருள் எடுக்கலாம். இது கண்டிப்பாக பிஜேபி செல்வாக்கு செலுத்தாமல் இந்த பாஸை வாங்கியிருக்க முடியாது. அப்போது நீங்கள் வயிற்றில் வச்சு கடத்தி கொண்டு வரக்கூடிய பொருள்களை இவர்கள் அந்த கடை ஸ்டாஃபு எளிதாக கொண்டு வந்து கடையில் வச்சுருவோம். பொம்மை இருக்கோ இல்லையோ, தங்கம் இருக்கும்.
ம்.
பொம்மைக்குள்ளே தங்கம் இருக்கும், இல்லை தங்கத்துக்குள்ளே பொம்மை இருக்கும். ஏதோ ஒரு வகையில் அந்த 70 லட்ச ரூபா கொடுத்து வாங்கியிருக்கிற அந்த 5க்கு 5 கடை தான். ஒரு ஆள் விற்க முடியும், அவ்வளோதான்.
ம்.
பெரிய கடையெல்லாம் பெரிய குடோன்லாம் கிடையாது ஏர்போர்ட்டுக்குள்ளே. இந்த கடை எதுக்கு? தங்கம் கடத்துவதற்காகவே வாங்கப்பட்டிருக்கு. சபீர் அலி கண்டிப்பாக துபாயில் இருக்கக்கூடியவர்களுடைய 70 லட்ச ரூபா பணத்தை வாங்கி தான் இந்த கடைக்கு அட்வான்ஸ் கொடுத்துருப்பார். ஒரு 30 லட்ச ரூபா ரித்வியுக்கு கையூட்டாக கொடுக்கப்பட்டு பல கட்டங்களுக்கு போயிருக்கு. நீங்கள் கல்யாணராம ஒரு ட்வீட் போடுறாரு, மணல் மாஃபியாக்கள் மட்டும் பிஜேபியில் இல்லை, தங்கம் கடத்துகிற மாஃபியாவும் உள்ளே இருக்கான்னு ஒரு ட்வீட் போடுறாரு. எப்படி அவருக்கு தெரிஞ்சிருக்கு, இல்லை கடத்த போகிறானுங்க, தங்கம் கடத்த போகிறானுங்க, கோல்டு பிஸ்னஸ் பண்ண போகிறானுங்கன்னு.
ம்.
இந்த பிஜேபி ஊடகங்கள் பூரா வாயே திறக்கல. ஒரு செய்தி வந்தது, அது பிறகு பிஜேபி ஊடகங்கள் வாயே திறக்கலை, திமுகவும் திறக்கலை. ஏதான் கொடுமை. திமுக தெரியாதா?
திமுகவுக்கு கண்டிப்பாக தெரியும்.
ம்.
திமுக ஏன் வாயை திறக்கல? திமுக வாயை திறந்து அண்ணாமலை இப்போ லண்டன் போக போகிறாரு, போகட்டும், இனி அவர் டிஸ்டர்ப் பண்ண வேண்டாம், அவர் நம்மளை டிஸ்டர்ப் பண்ண மாட்டார்.
ம்.
இந்த அண்டர்ஸ்டாண்டிங்கில் தான் திமுக ஊடகங்கள், திமுக தொலைக்காட்சிகள், கல்வி கொள்ளையன் பச்சைமுத்து தொலைக்காட்சியும் வாயை திறக்கல. பச்சைமுத்து தொலைக்காட்சி இப்போ திமுக பக்கம் வந்துருச்சு.
ம்.
திமுகவை ஆதரித்து திமுகவுக்கு இப்போ தொங்கு சதையாக மாறிடுச்சு. அதனால் அதுலேயே இது ஒரு டிபேட்டே நடக்கலை. நடந்திருக்கணுமா இல்லையா? மணல் கடத்தல் வைகுண்டராஜன் அவன் கல்வி கொள்ளையன், இரண்டு வரல. அப்போது வேறு எங்கே வரும்? சன் டிவிலேயே வரும். சன் டிவியை பொறுத்தவரை பிஜேபியோடு எந்த முரண்பாடு வேண்டாம், இதுதான் சன் டிவியுடைய பாலிசி. அப்போது துபாய் கடத்தலுக்கு இது ஒரு பெரிய நெட்வொர்க்காக மூளையாக பிஜேபியை சேர்ந்த ரித்வியூ செயல்பட்டிருக்கிறார் என்பது தான் உண்மை.
இப்போ அண்ணாமலை அவர்கள் லண்டன் பயணம் வந்து செல்ல இருக்காரு. இந்த பயணத்துக்கும் இந்த தங்க கடத்தலுக்கும் தொடர்பு இருக்கா?
ஏங்க, இது பூரா பல கடத்தல், இது போன்ற நீங்கள் மணல் கடத்தலிருந்து இருக்குது பல விஷயங்கள்.
ம். ம்.
இப்போ அண்ணாமலை பொறுத்த வரைக்கும் ஒரு 10 தலைமுறைக்கு பணம் சேர்ந்துருச்சு.
ம்.
இனி ஓய்வெடுப்பது அமைதியாக செட்டில் ஆவதான் வழி. அதனால் அண்ணாமலை இங்கே இருக்கிறவனுக்கு, நீங்கள் அரசியல் கற்றுக்கிறவனுக்கு அண்ணாமலை வந்து 100 டாக்டர் சொல்லி கொடுப்பார். இவர் போய் கற்றுக்க வேண்டிய அவசியம் இல்லை.
ம். ம்.
அங்கே வந்து முட்டிச்சந்தில் டுட்டோரியல் காலேஜ் நிறைய இருக்கும். அண்ணாமலை போய் படிக்க போகிற டுட்டோரியல் காலேஜு சர்டிஃபிகேட் கொடுத்துருவான். இவர் போய் அங்கே அரசியல் சர்வதேச அரசியல் படித்து என்ன RSS அரசியல் அங்கே கிடைக்காது.
ம்.
லண்டனில் இந்த பிஜேபி RSS அரசியல், மதவாத அரசியல், முஸ்லீம்களுக்கு எதிரான அரசியல், கிறிஸ்தவர்களுக்கு எதிரான அரசியல் அங்கே இல்லை. இதை படித்து தான் என்ன பண்ண போகிறாரு?
அப்ப எதுக்கு தான் போயிருக்காரு?
பிஜேபிக்குள்ளே மோடிக்கும் ஆர்எஸ்எஸ்க்கு சண்டை பெருசாக ஓடுது.
ம். ம்.
இந்த சண்டையில் அண்ணாமலை காணாமல் போயிடுவார்.
ம்.
ஏன்னா மோடி, அமித்ஷா, PL Santhosh, Annamalai, இது மாதிரி தமிழ் இந்தியா முழுக்க ஒரு குழு இருக்குது.
ம்.
ஒவ்வொரு மாவட்டத்துக்கும் மோடிக்கு ஆதரவாளர் குழு ஒன்று இருக்குது.
ம்.
அந்த குழுக்கு மோடி, அமித்ஷா தான் தலைவர். இப்போது நட்டா பதவி விலகிட்டார்.
ம்.
ஆல் இண்டியா பிஜேபி தலைவர் அவர் தான் கட்சியை வழி நடத்துகிறவர்.
ம்.
இப்போ இந்த ஆல் இண்டியா பிஜேபி தலைவரை மோகன் பகவத் 2 கேண்டிடேட் சொல்கிறார், மோடி 2 பேரை சொல்கிறார்.
ம்.
ஆர்எஸ்எஸ் சொல்கிற ஆட்கள் மோடியை கட்டுப்படுத்துவாங்க, மோடி சொல்கிற ஆள் மோடி அவர்களை கட்டுப்படுத்திடுவார்.
ம்.
இப்போ மோடிக்கு தன்னை கட்டுப்படுத்துகிற ஆள் வேணுமா, தன்னால் கட்டுப்படுத்துகிற ஆள் வேணுமா? தன்னை கட்டுப்படுத்துகிற ஆள் வேண்டாம்.
தான் கட்டுப்பட்டது. ம். ஓகே. ம்.
அப்படிதான் நட்டா இருந்தார்.
ம்.
ஆர்எஸ்எஸ் வேண்டாம், நான் உங்கள் வேலையை பாரு, நான் வேலையை பார்த்துக்கிறேன் சொன்னாரா நட்டா?
ம். சொல்லியிருந்தாரு.
உங்கள் வேலையை பாருங்கள் சார் ஆர்எஸ்எஸ், நாங்கள் ஜெயிச்சு வந்துடுறோம். அப்போ ஆர்எஸ்எஸ் கட்டுப்பாட்டில் இருந்த நட்டாவை போட்டது ஆர்எஸ்எஸ் தான்.
ம்.
ஆர்எஸ்எஸ் போட்ட நட்டாவை மோடி தூக்கிட்டார், தன்னுடைய ஆதரவாளரை மாற்றிட்டார். இப்போது ஆர்எஸ்எஸ் கடும் கோபத்தில் இருக்கு. தாய் கழகம் சொல்லுவதை தனையன் கழகம் கேட்பதா, தனையன் கட்டளையிடுவதா தாய் கழகத்துக்கு? இப்போ நிலைமை எப்படி இருக்குன்னா, மோடி சொல்லுவதை மோகன் பகவத் கேட்கணும்னு நினைக்கிறார்.
ம். ம்.
இல்லை மோகன் பகவத் தூக்கிட்டு தன்னுடைய ஆதரவாளரை போகணும்னு நினைக்கிறார். ஆர்எஸ்எஸ்ஸே தன்னுடைய கட்டுப்பாடு கொண்டு வரணும்னு நினைக்கிறார். நான் பிராமின் அதை கொண்டு வர முடியாது. இப்போ இந்த சண்டையில் உக்கரமாக போயிட்டுருக்கு. இதில் மோடி, அமித்ஷா, பிஎல் சந்தோஷ், அண்ணாமலை தமிழ்நாட்டில் இந்த நெட்வொர்க் ஒவ்வொரு மாநிலத்துக்கும் இந்த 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 குரூப்பை ஆட்களை வச்சுருக்கு.
ம். ம்.
இப்போ அண்ணாமலை பிஜேபி தலைவராக இருந்தால் ஆர்எஸ்எஸ் நட்டாவுக்கு பதிலாக ஒரு தேசிய தலைவரை போட்டால் முதல்ல சாட்டை எடுத்து அண்ணாமலை தான் விழுப்பான். யார்?
ம்.
ஏண்டா ஆர்எஸ்எஸ் போட்டு நீ அமித்ஷா கட்டுப்பாட்டுக்கு போயிட்டியா? சாட்டை எடுத்தால் ஆர்எஸ்எஸ் அண்ணாமலையினுடைய அத்தனை பினாமி சொத்துக்களும் பிடிக்கப்படும். அதனால் இந்த சண்டைக்கு 6 மாதம் நான் லண்டன் போயிடுறேன். இந்த சண்டையெல்லாம் ஓஞ்ச பிறகு யார் கை நீளுதோ, யார் கை தாங்கு பெருசாக இருக்கோ அங்கே சேர்ந்துக்குவோம். இதுதான் அண்ணாமலையுடைய எதிர்கால திட்டம்.
ஓகே. சேஃபா மூவ் ஆயிட்டாரு இப்ப.
அவ்வளோதான்.
ம்.
பல கோடி ரூபாய் டாலர்களாக, பவுன்ஸுகளாக, யூரோக்களாக எல்லாம் போய் சேர்ந்துருச்சு.
ம்.
அதற்கு வெளிநாடுகளை கடத்தல் பணத்தை பாதுகாக்கக்கூடிய சசிகலா, டிடிவி, ஓபிஎஸ் தான் உதவி. தினகரன் லண்டனில் ஹோட்டல் வாங்கினாரா?
ம்.
திருத்துறைப்பூண்டியில் லேகியம் வச்சுட்டு இருந்த சசிகலா குடும்பம் லண்டனில் ஹோட்டல் வாங்குச்சு. அப்போ இந்த பணம்லாம் ஹவாலாவில் போயிருக்கா? ஹவாலாவில் போகிறதுக்கு இங்கே இருக்கிற மார்வாடி உதவி பண்ணானா? சசிகலாவுக்கு தினகரனுக்கு உதவி செஞ்ச அதே மார்வாடி கும்பல் தான் யாருக்கு உதவி செய்கிறா? அண்ணாமலைக்கு. அண்ணாமலையோட இங்கே வாங்கின மணல் மாஃபியாட்ட வாங்கின, புதுக்கோட்டை கேதன் தேசாய், விஜய் பாஸ்கர்ட்ட வாங்கின பணமெல்லாம், வேலுமணிட்டு வாங்கின பணம் எல்லாம் எங்கே போயிடுச்சு? ஜி ஸ்கொயரில் வாங்கின பணமெல்லாம் லண்டனில் ஓட்டலாக மாறிடுச்சு. தினகரன் கோல்ஃப் கிளப் போட ஒரு ஹோட்டல் வாங்கினதாக ஒரு வழக்கு இருக்கா இல்லையா?
மாநில கட்சியில் இருக்கிற சுண்டக்காய் தினகரனே 1000 கோடி ரூபாய்க்கு வெள்ளைக்காரன் ஹோட்டல் வாங்குறார். தேசிய கட்சியினுடைய தலைவராக அமித்ஷா சோப்புல, மோடி சோப்புல, PL Santhosh சோப்புல, எல்லாரும் தான் சோப்புல. இவர் எவன் சோப்புலையும் கிடையாது. இவரால் ஏன் 5000 கோடிக்கு ஹோட்டல் வாங்க முடியாது? லண்டனில் வசதியாக 5 மாத காலம் ஓய்வெடுத்து கொண்டு யார் கைது நீளுதோ அப்போ வருவார். நீளலைன்னா அங்கேயே செட்டில் ஆயிடுவார். யாரை விஜய் மல்லையை பிடிச்சிட்டு வந்துட்டீங்களா? பிடிக்க முடியுதா? நீரவ் மோடியை பிடிக்க முடிஞ்சுதா? லலித் மோடியை பிடிக்க முடிஞ்சுதா? எந்த மோடியுமே மோடி மசேவாலை காமிக்க முடியாது. அங்கே அந்த நாட்டு சட்டம் அவ்வளோ கடுமையான சட்டம். எத்தனை கோடியோடு போனாலும் சரி, அவன் விரும்பினா வெளியே போகலாம், இல்லைன்னா அந்த சட்டம் அவர்களை பாதுகாக்கும். இப்போ அண்ணாமலையும் லண்டன் வாசியாக மாறப்போகிறார். இதுதான் நடக்க போகுது.
மீண்டும் சந்திப்போம். உங்களுடைய பல்வேறு கருத்துக்களுக்கு மிக்க நன்றி சார்.
நன்றி, வணக்கம்.